வணக்கம். இப்போது நம்ம கொங்கு நாட்டு செலவு ரசம் பண்ணுவோம். இது சளி இருமலுக்கெலாம் நல்லது. வாங்க முதல்ல எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுப்போம். முதல்ல சாமான்லாம் வறுத்து எடுக்கணும். இப்போ அதில் ரெண்டு மிளகாத்தூள் போடுறேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, அதுக்கப்புறம் ஜீரகம் ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு கால் ஸ்பூன், மல்லி விதை ஒரு மூணு டீஸ்பூன். இதை போட்டு எல்லாத்தையும் நல்லா வ வறுத்து எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனாக்கா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதோட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வறுவடுறப்பயே அந்த பூண்டு வறுவடுற வாசனை வந்து நல்லா இருக்கும், நல்லா வரும். கருகாமல் வறுத்து எடுத்துங்க. இந்த மிளகு ஜீரகம் எல்லாமே இந்த வறுபடுற வாசனை நல்லா வரும். இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் மல்லி விதை நல்லா வெடிக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பை அணைச்சிடலாம். ஆறுன உடனே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுக்கணும். இப்போ இது ஆறிடுச்சு நல்லா. இதில் மஞ்சப்பொடி கொஞ்சம் போடணும், சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா விழுதாக அரைச்சின்னு வரலாம். உப்பு அப்பயும் பின்னாடியும் போட்டுக்கலாம். நான் இப்போயே போட்டுறேன். நான் அரைச்சி எடுத்துன்னு வரேன். இப்போது அடுப்பு வச்சு சட்டி வச்சுருக்கு. இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஒரு ஒரு ஸ்பூன் இருக்கும். காயட்டும். காஞ்சோடனே கடுகு போடலாம். இப்போது கடுகு போடலாம். வெடி. இப்போது சின்ன வெங்காயம் ஒரு பத்து தட்டி வச்சுருக்கேன், அதை போடலாம். இது நறுக்கக்கூடாது, த கல்லில் தட்டி தான் போடணும். ஏன்னா இடி உரல் இருந்தால் இடி உரலில் தட்டி போடலாம். போட்டு நல்லா வதக்கி விடலாம். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போடலாம். இப்போ வதங்கினாட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது நல்லா நைஸாக அரைச்சிடணும். அதை அரைச்சி விட்டு அதை மிக்சி ஜாரை அலம்பி தண்ணியை விட்டுடலாம். வேணுங்கிற அளவு தண்ணியை விட்டுடலாம். இதுக்கு வந்து புளியெல்லாம் கரைச்சி விட வேண்டாம், தக்காளியும் போடக்கூடாது.
நல்லா மிக்சி ஜார் ஆரம்பி உங்களுக்கு நம்ம பார்த்து தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ விட்டுக்க வேண்டியதான். விட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கட்டும். இப்போது கொதிச்சுன்னு இருக்கு. இதில் ரெண்டு மிளகாத்தூளை போடுவோம். நீங்கள் வா தாளிச்சு கொட்டுறப்பையோட போட்டுக்கலாம். சும்மா பார்க்க அழகாக இருக்கலாம். இதில் உரப்பெல்லாம் இறங்காது. கொத்தமல்லி தழை போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே இறக்க வேண்டியதான். இப்போது நல்லா கொதிச்செடுத்து நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். இப்போது இதில் கொஞ்சம் ஜீனி போடணும். ஜீனி கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் போல் போட்டு, கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் கம்மியாக போட்டிங்கனாக்கா நல்ல தெளிவான ரசம் கிடைக்கும். நான் வந்து நாட்டு சக்கரை போடுறேன். தெளிவாக வேணுன்னா தெளிவாக அவங்களுக்கு சிலவங்களுக்கு பிடிக்கும், அது மாதிரி தெளிவாக எடுத்து விடலாம். கலக்கி விடணுன்னா கலக்கியும் விட்டுக்கலாம். இப்போது கொங்கு நாட்டு செலவு ரசம் ரெடி. இப்போது கொங்கு நாட்டு செலவு ரசம் ரெடி. இது வந்து நல்ல சளி, இருமல், காய்ச்சல்லாம் வந்து இருக்கிறப்போ நம்ம இது சாப்பிட்டோம்னா சளியெல்லாம் போயிடும். ராத்திரி நம்ம சூடாக கொஞ்சம் சாத்து போட்டு இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்டு படுத்தோம்னாக்க நல்லா நல்லா நிம்மதியாக தூங்கலாம். இருமல் சளி தொந்தரவு இல்லாமல் காலம்பரை எழுந்துக்கிறப்போ உடம்பு நல்லா சொடக்கெடுத்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது என் ஃப்ரெண்டு சொன்னால் அதை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். நான் இல்லை தக்காளி புளி போட மாட்டாங்களாம். நம்ம ரசம் புளி போடுற மாதிரி அவங்க புளியோ த தக்காளியோ போட மாட்டாங்களாம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை கமெண்டில் போடுங்க. நன்றி.